உலகிற்கு எழுத கற்றுக் கொடுத்தவன் தமிழனே. சிந்துவெளிக்கால தமிழ் எழுத்துகளிலிருந்துதான் கிரேக்கத்திற்கு எழுதும் முறை சென்றது. கிரேக்க லத்தீன் எழுத்துக்களிலிருந்துதான் இன்றைய மேற்குலக மொழிகளின் எழுத்துருக்கள் கருக்கொண்டன. இந்திய எழுத்துக்களின் மூலம் தமிழி என்ற பழந்தமிழ் எழுத்து முறையே. ஆனால் தமிழ் எழுத்துருக்களின் ஆய்வை நாம் மேற்கொள்ளவில்லை. அவற்றிலிருந்து உருமாறி வந்தவைதான் இன்றைய தமிழ் எழுத்துருக்கள். இன்றைய தேவநாகரி எழுத்துக்கூட இன்றைய தமிழ் எழுத்து முறையை பின்பற்றி உருவானவையே. அதை வேறொரு காணொலியில் விரிவாக காணலாம். இவற்றிலிருந்து நாம் அறிவது என்னவென்றால், ஒரு மொழிக்கு எழுத்துருக்களை உருவாக்குவது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை என்பதுதான். இங்குதான் தமிழின் இன்னும் ஒரு மேன்மை வெளிப்படுகிறது. தமிழுக்கு உயிர், மெய் என்ற அடிப்படை எழுத்துக்கள் உள்ளதும் அவற்றிலிருந்தே உயிர்மெய் எழுத்துக்கள் உருவாவதால் உயிர்மெய்களுக்கு எழுத்துருக்களை உருவாக்குவதும் எளிதான காரியமாக இருந்தது. எனவே உயிர்களுக்கும் மெய்களுக்கும் மட்டும் எழுத்துருக்கள் உருவாக்கிவிட்டால் உயிர்மெய்களுக்கு எழுத்துருக்களை உருவாக்குவது எளிது. இதை இந்த படைப்பின் மூலமாக நீங்கள் உணர்வீர்கள். உயிர்களுக்கும் மெய்களுக்கும் உலகில் காணும் பொருட்கள் மற்றும் உயிரினங்களின் வடிவங்களிலிருந்து உருவங்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டன. சான்றாக உளியம் என்ற கரடியின் பழங்கால பெயரின் வலிந்து ஒலிக்கும் லீயை குறிக்க கரடியின் வடிவத்தையே பயன்படுத்தப்பட்டுள்ளதை இங்கு காட்டப்படும் காட்சியின் மூலம் உணரலாம். இது முனைவர் இரா மதிவாணன் அவர்களின் கருத்து. இந்த படைப்பை பொறுத்தவரை நாங்கள் உயிர் மெய்களின் எழுத்துருக்கள் உருவான விதத்தை ஆராய முற்படவில்லை. அதற்கு நெடிய ஆய்வு தேவை என்பதால் உயிர் மெய் எழுத்துருக்களிலிருந்து உயிர்மெய் எழுத்துருக்கள் தோன்றிய முறையை மட்டுமே விளக்குகிறோம். அதிலும் உகர, ஊகார, ஔகார உயிர்மெய்களின் எழுத்துருக்களை தவிர்த்து மற்றவை உருவான விதத்தையே இங்கு அலசுகிறோம். இவற்றுக்கான எழுத்துருக்கள் மற்றவற்றைப் போல சீர்மையாக இல்லை என்பதே அதற்கான காரணம். மெய்யும் உயிரும் இணைவதால் உயிர்மெய் தோன்றுகின்றது. உயிருக்கு குறில் நெடில் உள்ளதால் உயிர்மெய்க்கும் குறில் நெடில் உண்டு. மெய்களுக்கென்று தனித்த நெடில் இருக்க முடியாதல்லவா? உயிர்மெய்களில் குறிலுக்கு எழுத்துரு உருவாக்கிய பின்பு அதன் நெடிலுக்கு ஒரு தனி வடிவத்தை சேர்த்து கொள்ளலாம். அல்லது உயிர் நெடிலின் அமைப்பை பயன்படுத்தி நெடில்களுக்கென்றே தனித்த வடிவத்தையும் உருவாக்கலாம். இந்த இரண்டு முறைகளுமே பயன்படுத்தப்பட்டுள்ளதை நீங்கள் இந்த படைப்பின் ஊடாக காணலாம். கல் அசைவற்றது, கால் அசைவது. காவிற்கு பக்கத்தில் ஒரு கால் போட்டால் அசையாத கல் அசையும் காலாகி விடுகிறதென்று மாசோ விக்டர் அவர்கள் சொன்னார்கள். இது தமிழ் சொற்களின் வித்தைகள் என்று அவர் சொன்னார்.
அவரது கருத்திலிருந்து சிந்தனை செலுத்திய நாங்கள் கால் உருவத்தின் வடிவம் உருவான விதத்தை இங்கு காட்டியுள்ளோம். நெடில் என்பது நீள்வது, நீண்டு செல்ல நமக்கு கால்கள் உதவுகின்றன. எனவே நெடிலுக்கான காலின் வடிவம் மனித கால்களை ஒத்திருத்தல் இயல்பானது தானே. நாம் ஆய்வு செய்யும் போது இவ்வளவு விந்தைகள் வெளிப்படுகின்றன. நமது பழந்தமிழர்கள் எத்தகைய மேதைகள் என்பதை இந்த ஆய்வுகள் வெளிப்படுத்துகின்றன. கல் அசைவற்றது, இடம்பெயராதது. கால் அசைவது, இடம்பெயர்வது. எனவே தமிழன் இடம்பெயர உதவும் கால்களை கால் என்றே அழைத்தான். இடம்பெயரும் காற்றையும் மேகத்தையும் கால் என்றே அழைத்தான். உயரமான மேட்டில் அமைந்து வெண்மேகங்கள் தழுவிச் செல்வதால் தான் வெண்காலூர் என்று பெயரிடப்பட்டு இன்று பெங்களூர் என்று மருவியுள்ளது கர்நாடகத்தின் தலைநகரம். காற்றிற்கு கால் என்ற பெயர் உள்ளதால் தான் வருடத்தின் குறிப்பிட்ட பருவங்களில் அவை வீசுவதால் பருவகாலம் என்றழைக்கப்பட்டு காலம் என்ற சொல் தமிழுக்கு கிடைத்துள்ளது. எங்களது ஆய்வுகளின்படி இப்போது உயிர்மெய்களின் எழுத்துருக்களை உருவாக்கிய விதங்களை காண்போம். இப்போது நாம் பயன்படுத்தும் ஈ என்ற நெடிலின் வடிவத்தை உருவாக்கியவர் வீரமாமுனிவர் என்று தன்னை அழைத்து கொண்ட கான்ஸ்டான்டினோ பெஸ்கி என்று இத்தாலியிலிருந்து தமிழகம் வந்த தமிழர் பற்றாளர். அதற்கு முந்தைய ஈ என்ற நெடிலின் வடிவம் தற்போது காண்பிக்கப்படுகிறது. க என்ற குறிலின் நெடில் கா என்று எழுதப்படுவது போல கே என்ற குறிலின் நெடில் கே என்று தானே எழுதப்பட்டிருக்க வேண்டும். இந்த கேயை கோ என்றாக்கியவர் யார்? தற்போது கோ என்ற உயிர்மை குறில் உருவான விதத்தை காண்போம்.
கோவின் நெடில் கோ என்று சரியாகவே உள்ளது. கேயின் வடிவத்தையும் கோவின் வடிவத்தையும் யாரோ இடம் மாற்றியுள்ளனர். இவற்றை ஒன்றிற்கொன்று அப்படியே இடம் மாற்றினால் சீர்மையாக இருக்கும். நாங்கள் எங்களின் சிந்தனையைத்தான் ஓட்டியுள்ளோம். முடிவாக எதையும் சொல்லவில்லை. அறிஞர்கள் சிந்தனைக்கு எங்களது ஆய்வுகளை படைக்கவே இவற்றை காட்சிப்படுத்தியுள்ளோம்.